ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு அப்டேட் அலர்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஏழு மார்ச், அதாவது மார்ச் ஏழாந்தேதி. இன்றைக்கி வந்து இந்த கோல்டு ரேட் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அதாவது நாற்பது ரூபா கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து நம்ம டிஜிகோல்டில் நீங்கள் கட்டுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ரேட்டு கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கட்டுங்க. நான் இன்றைக்கி ரேட்டு கம்மியாக இருக்கே, ஸோ டிஜிகோல்டில் ஏதாவது பேமெண்ட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் டிஜிகோல்டு ஆப்பை ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இதுதான் இன்றைக்கி ரேட்டு, அதாவது ஆக்சுவல் ரேட்டு இதுதான் இன்றைக்கி. நான் டிஜிகோல்டு ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து எவ்வளோ கட்டலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது திடீர்னு மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது எட்டாயிரத்தி அறுபதுன்னு நேற்றுள்ள அமௌண்ட்டே இருந்தது. ஓகே, நான் ரெஃப் பேஜை ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணேன் ரெஃப்ரெஷ் பண்ணேன் ஆனால் எத்தனை டைம் பண்ணியுமே அந்த ரேட்டு வந்து கம்மியாக ஆகவே காமிக்கவே இல்லை. அதே எட்டாயிரத்தி அறுபது ரேட்டில் தான் இருந்தது நமக்கு. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அந்த பேமெண்ட் பண்ணுற பேஜுக்குள்ளே, அதாவது உள்ளே போயிட்டு பே நவுன்னு ஒன்று இருக்கும்ல, அதில் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கிராமுக்கு கரெக்டாக ஒரு கிராமுக்குள்ள அமௌண்ட்டை நம்ம என்ட்ரி பண்ணுவோம். அப்போது நமக்கு வந்து அது கரெக்டாக காமிக்குதா இல்லையா, ஒரு வேளை சர்வர் எரராக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் அப்போ கூட நிறைய வாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணேன். நான் நீங்கள் பாருங்கள், இதே லோட் ஆகிட்ருக்கும். நிறைய வாட்டி நான் ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தேன். ஆனால் அப்போ கூட ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு வரல. ஸோ ஏதாவது சர்வர் இஷ்யூஸாக இருக்கும், மேபி என்ன ஃபால்ட்டுன்னு தெரியல. ஸோ அதனால் நீங்கள் டிஜிகோல்டில் வந்து நீங்கள் பேமெண்ட் இன்றைக்கி பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் ரேட்டை பார்த்துட்டு பேமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் லாஸ் ஆகும். இப்போ பாருங்கள், இன்றைக்கி ரேட்டு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நான் இப்படி போட்டேன்னா ஒரு கிராம் வரல பாருங்க அங்கே. ஆனால் எட்டாயிரத்தி அறுபது போட்டால் கரெக்டாக ஒரு கிராம் வருது. ஸோ இதுதான் இஷ்யூ இன்றைக்கி. நீங்கள் பேமெண்ட் நமக்கு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஒரு கிராமுக்கு கம்மியானால் கூட நமக்கு வந்து அது ஒரு நம்ம நம்ம சேர்க்குறதே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்க்குறோம். ஸோ அந்த அறுபது ரூபா கம்மியானால் கூட அது ஒரு மணி தானே. அதனால கண்டிப்பாக நீங்களும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுங்கள். இந்த இஷ்யூஸ் எப்போ வந்து நமக்கு கிளியர் ஆகும்னு தெரியல. ஓகே, வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும்.